ஆர் முத்துக்குமார்கிட்ட இந்த கேள்வியை கேட்டாகணும். திமுக வந்து இதில் வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கலை. அதாவது அந்த கட்சிக்குள்ள என்ன நடக்குது, மக்கள் விருப்பத்திற்கு மாறா நடக்குது அப்படிங்கிற மாதிரியான வாதங்களை திமுகவினுடைய செயல் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து முன்வைக்கிறார். இப்போ ஐயநாதன் போன்றவர்கள் வைக்கிற வாதம் இருக்குல்ல, இது வந்து பின்னாடி பாரதிய ஜனதா இயக்குது, நடுவண் அரசின் குணமே இதுதான், அது காங்கிரஸ் ஜனதா யாரா இருந்தாலுமே மாநில அரசை கலைக்க முயற்சிக்கிறாங்க, அதனுடைய உச்சகட்டமா அதனுடைய தொடர்ச்சியாக தான் அதை பார்க்கணும்னு ஐயநாதன் அவர்கள் முன்வைக்கிறாங்க. ஏன் இந்த குற்றச்சாட்டை சசிகலா தரப்பும் முன்வைக்கல, திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் அவர்களும் இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கல, நடுவண் அரசு தான் இயக்குதுன்னு? அதுவும் நடுவண் அரசை எதிர்த்தே உருவான அமைப்பு திராவிட முன்னேற்ற கழகம். ஏன் அவரிடமிருந்து இப்படி ஒரு வார்த்தைகள் கண்டனங்கள் வரல?
நியாயமாக அந்த கண்டனங்கள் திமுக செயல் தலைவரிடம் வந்து வந்திருக்க வேண்டும்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த 356 அப்படிங்கிறத வந்து பயன்படுத்தி தேசிய கட்சிகள் மாநில அரசுகளை எப்படிலாம் அரசியல் விளையாட்டு சித்தி விளையாட்டுகள் நடக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆவணம் வந்து தமிழில் வந்து ஒன்று இருக்குது. குறிப்பாக மூத்த பத்திரிகையாளர் சிகாமணி அவர்கள் எழுதிய தலைக்கு மேல் கத்தி அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகம் மிக மிக முக்கியமான புத்தகம். அரசியல் வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டியவர்கள் அத்தனை பேரும் படிக்க வேண்டிய புத்தகம். அந்த இடத்துல காங்கிரஸ் வந்து சுதந்திரத்துக்கு முன்பே இந்த காரியங்களை எல்லாம் நடத்தி தொடர்ந்து இன்னைய வரைக்கும் நடத்திட்டு இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஆவணம். அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியும் பின்பற்றுகிறது என்பதற்கான ஒரு அடையாளமே அந்த புத்தகம்னு சொல்லலாம். அடுத்தது வந்து இந்த தமிழக அரசை பொறுத்த வரைக்கும்
அந்த புத்தகத்தில் மிக முக்கியமா யாரெல்லாம் நடுவண் அரசு சட்டத்திற்கு விரோதமா செயல்படும் போது கலைக்க மறுத்த ஆளுநர்களையும் அதில் அவர் குறிப்பிட்டிருக்காரு.
அதில் வந்து விரிவாகவே பதிவு பண்ணியிருக்காங்க. அநேகமாக அந்த புத்தகத்தினுடைய அடுத்த அத்தியாயம் என்னவா இருக்கும்னா வித்யாசாகர் ராவுடைய அத்தியாயமாக தான் இருக்கும். ஒரு வகையில் பொன் ராதாகிருஷ்ணன் கொடுத்த சான்றிதழுக்கு நேர் எதிரான ஒரு விமர்சன உரையாக தான் அந்த கடைசி அத்தியாயம் அமையும்.